Hi friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதை தான் வந்து என் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, தொண்டை வலி வேறு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து சரியாக பேச முடியல. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். புதினாவையும் சோம்பையும் நான் வந்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீல் மேக்கர் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். தக்காளி வந்து நான் நாலு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம், அது கூட வந்து நான் பச்சை மிளகா வந்து சாப்பிட மாட்டேன், அல்சர் இருக்கிறதுனால. அதனால் நான் வரமிளகா வந்து ஒரு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பிரியாணி வந்து நம்ம குக்கரில் எப்படி வந்து குலையாமல் செய்கிறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நெய்யை வந்து தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்பைசஸ்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அது பேர் என்னன்னு தெரிலைங்க. பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் லவங்கம், இன்னும் ஒன்று மட்டும் எனக்கு என்னென்னு தெரில. இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அப்புறம் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் தான் நான் எப்பயுமே பிரியாணி செய்வேன். இதுதான் எனக்கு வந்து பிரியாணி செய்கிறதுக்கு லக்கி. அதனால் இப்போ எப்போ பிரியாணி செஞ்சாலும் அந்த கரண்டியில் மட்டும்தான் நான் செய்வேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, அதெல்லாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது உள்ளே ஆட் பண்ணதுமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகா ஆட் பண்ணல, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் வந்து போடுவேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா சேருங்க, ஏன்னா பச்சை மிளகா தான் வந்து பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை வந்து இந்தமாரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டதுமே தனித்தனியாக அதை வந்து உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ், பிரியாணி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஊற வைக்கும் போதே வந்து கழுவி வச்சுருங்க, இல்லைன்னா ஊறினதுக்கப்புறம் கழுவுனிங்கன்னா உடையும்.
நம்ம எப்போ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டாயம் வருதோ அப்போ தான் நம்ம கண்ணு முன்னாடி சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் வந்து நம்ம கண்ணில் படுங்க.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வந்து ஒரு தீயிற ஸ்டேஜுக்கு போகிற நேரத்தில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வந்து வேக வச்சா தான் வந்து வெங்காயம் வந்து கரைஞ்சி நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டோம். தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாரி நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நான் வந்து இஞ்சி தான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து அப்போ தான் வந்து பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ண உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற புதினாவையும் சோம்பையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் அரைக்கும் போது க்ரீன் கலரில் இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் எப்படி கருப்பு கலரில் மாறி இருக்குன்னு. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா அவ்வளோ இதாக வரும். பிரியாணியோட வாசமே இப்போ தான் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க.
இந்த டைமில் வந்து ஒரு சிலர் வந்து தயிர் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து தயிர் ஆட் பண்ணல. மிளகாப்பொடி வந்து பிரியாணிக்கு போடக்கூடாது, அதுக்கு பதிலாக பச்சை மிளகா தான் ஆட் பண்ணணும். ஆனால் நான் வந்து பச்சை மிளகா சாப்பிடாதனால வரமிளகா ரெண்டு போட்டு மிளகாப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிரியாணி எந்த கலரில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த கலர் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெட் கலரில் வரணும் அப்படின்னா. எங்களுக்கு வந்து நார்மல் கலரில் இருந்தாலே போதும். எனக்கு வந்து எல்லோ கலரில் இருந்தால் தான் பிரியாணி பிடிக்கும். அதனால் மஞ்சள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்தி கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பொடி அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா பிரியாணி வந்து டேஸ்ட்டாக வராது. நீங்கள் வந்து கரம் மசாலாவுக்கு பதிலாக சக்தி பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம புதினா வந்து ஊற வச்சதை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் பிரியாணியாக இருந்தால் இந்த டைமில் தான் நம்ம வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணுவோம். ஆனால் இது வந்து தக்காளி சாப்பாடுன்றதுனால நான் வந்து சும்மா மீல் மேக்கர் வந்து ஊற வச்சு அதை போட்டுக்கிறேன். இது மீல் மேக்கர் போட்டு செய்கிறதுனால இது பேர் தக்காளி சோறு இல்லைங்க, இது பேர் வந்து meal maker biryani. Meal maker வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும். அது வாங்கினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டிங்கன்னா. எனக்கு வேறு வழி இல்லை, டிமார்ட்டில் இந்த சைஸில் தான் கிடச்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம வந்து அரிசி உள்ளே சேர்த்துறதுக்கு முன்னாடியே உப்பு எல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அதனால் உப்பு ஆட் பண்ணி கொதிக்க விடலாம் தண்ணியை. நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து நல்லா கிளறி விட்றேன். அப்போ தான் அந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரும். நீங்கள் தூள் உப்பு சேர்த்திங்கன்னா அது வந்து உடனே வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவி எடுத்து வச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு ஊற வைக்கும் போதே வந்து கழுவிட்டேன். சும்மா அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டேன். அரிசி உள்ளே போட்டதுக்கப்புறம் பொழுதுனிக்கும் வந்து கிண்டக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி வந்து உடஞ்சிருச்சுன்னா சின்ன சின்னதாயிரம் அரிசியெல்லாம் அப்புறம் பிரியாணி நல்லா வராது. அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் அரிசி வந்து தனித்தனியாக வரத்துக்காக நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே விதையெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எலுமிச்சம்பழம் அந்த தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரத்துக்கும் இந்த எலுமிச்சம்பழம் தண்ணி வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. நல்லா கொதிச்சுட்டும் இருக்குது. அரிசி வந்து அரை வேக்காடு வந்து வெந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிளறி தூக்கி விடும்போது அந்த அரிசி வந்து மேலே நிற்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம மூடி போடுறதுக்கு. அது வரைக்கும் அது வந்து கொதிக்கட்டும். இப்படி தான் வந்து கிளறி விடணும், எடுத்து எடுத்து விடணும். நம்ம வந்து போட்டு நடுவில் அப்படிலாம் கிண்டக்கூடாது. ஓரத்தில் சைடில் கிண்டி தான் சாப்பாட்டை வந்து மேலே எடுத்து விடணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு விசில் விட்டதும் இறக்கிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.